Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம நல்ல நமக்கு ஃப்யூச்சரில் ஒரு டெபாசிட் பண்ண மாதிரியான வருமானத்தை தரக்கூடிய சந்தன மரம் பற்றி பார்க்கலாம். இந்த சந்தன மரம் வளர்க்குறதுக்கு நமக்கு பெரிய அளவில் இடம்லாம் தேவையில்லைங்க. ரொம்ப கொஞ்சமான அளவில் இடம் இருந்தாலே போதும். நம்ம ஒரு ரெண்டு சந்தன மரத்தை வச்சு விட்டுறலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டன் வந்து நமக்கு லேக்ஸ் கணக்கில் போகுது இந்த சந்தன மரம். நம்ம ஒன்றும் பெருசாக இதுக்காக மெனக்கெடணும்னு அவசியம் இல்லை. இது வந்து எல்லா வகையான நிலங்களுக்குமே வருது இந்த சந்தன மரம். நம்ம பெருசாக பராமரிக்கணும் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை. இது வந்து ஒரு பன்னிரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நமக்கு லட்சக்கணக்கில் விலை போகக்கூடிய ஒரு மரம்னு சொல்லி சொல்லலாம். பன்னெண்டு வருஷங்கிறது நமக்கு சீக்கிரமாக ஓடி போயிடும். எத்தனையோ நம்ம செடிகள் வச்சுருக்கோம். அதோட ஒன்று இந்த சந்தன மரத்தையும் நம்ம ஒரு அஞ்சாறு கன்று வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு டெபாசிட் பண்ண மாதிரியான ஒரு விஷயம். இது வந்து ஒரே ஒரு விஷயம் நம்ம பண்ண வேண்டியது, இந்த மரம் வச்சு நமக்கு தழைஞ்ச உடனே நம்மளுடைய பட்டால அந்த அடங்கல்னு சொல்லுவாங்க, அதில் வந்து நம்ம விஓ கிட்ட போய் இதை பதிவு பண்ணி வச்சிட்டோம்னா போதும். இந்த மாதிரி மரம் எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு வருஷம் கழித்து கவர்மெண்ட்டே வந்து வாங்க வாங்குறதுனாலும் வாங்கிக்குவாங்க. நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இல்லை நம்ம ப்ரைவேட்டில் விலை அதிகமாக கிடைச்சா கூட விற்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க இப்போ வந்து ரீசெண்டாக இந்த சந்தன மரம் விற்றாங்க. அவங்க ஒரு நாற்பது வருஷம் வளர்த்து விற்றாங்க. ரொம்ப ஒரு அருமையான காசு அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ லேக்ஸ் கணக்கில் அவங்களுக்கு போச்சு. அவங்களுக்கு வந்து ஒரு அறுபது வயசு இருக்கும். அவங்க வந்து அவங்களோட ரிட்டையர்மெண்ட் லைஃப்க்கு அந்த காசாச்சு. அந்த அப்போ அந்த மாதிரி அவங்களுக்கு அந்த அளவுக்கு விற்றுச்சு. அதனால நமக்கு கொஞ்சம் இடம் இருந்தால் கூட இந்த சந்தன மரம் ரெண்டை வாங்கி வச்சு விடுங்க. அப்போ வந்து ஃப்யூச்சரில் இது ஒரு நல்ல முதலீடாக இருக்கும். இது பெருசாக இடமெல்லாம் அடைக்கிறது இல்லைங்க. அது பாட்டுக்கு ஓரமாக வச்சுட்டோம் அப்படின்னா, நான் வந்து எனக்கு வர்ற சந்தன மரங்களில் வந்து சிலது வந்து வேஸ்ட் ஆகிடும் இல்லையா, உடஞ்சி வரும், அந்த மாதிரி வரும். அதில் தான் ஒரு ரெண்டு மரத்தை நர்சரிக்குள்ளே வச்சு விட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா விளையாட்டு போல் நாலு வருஷம் ஆகி போயிடுச்சு. நல்ல மரம் அழகாக வளர்ந்துருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம இந்த அதில் இருக்க அந்த குச்சியெல்லாம் கூட நம்ம குட்டி குட்டியாக உடச்சி நம்ம சாம்பிராணி போடும்போதெல்லாம் அதை யூஸ் பண்ணலாம். அவ்வளோ நல்லது வீட்டுக்கு அந்த குச்சியெல்லாம் உபயோகப்படுத்தணும்னா. சாம்பிராணி போடும்போது அதை உபயோகப்படுத்தி பாருங்கள். அப்படி ஒரு லக்ஷ்மி கடாட்சம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா உங்களுக்கு யாகத்துல எல்லாம் இதெல்லாம் தாங்க போடுறாங்க, வேற என்ன போடுறாங்க. அப்புறம் இந்த நம்ம இந்த சந்தன குச்சியை எடுத்து கொண்டு போய் நீங்கள் பணம் வைக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு மரப்பெட்டி வச்சுருப்பீங்க. மேக்ஸிமம் எல்லாருமே மெயின்டைன் பண்ணுறாங்க அதை. அதுக்குள்ளே நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அவ்வளோ நம்ம கையில் இருக்க பணம் வந்து நமக்கு தீராமல் இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதையும் முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த சந்தன மரம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து டன் வந்து ஒரு ஐம்பது லட்சம் அந்த அளவுக்கு போகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இருக்கிற இடங்கள் இது வந்து தண்ணி அதிகமாக தேவைப்படாத ஒரு மரங்க. ஒரு ஆறு அடி இடைவெளியில் நீங்கள் ஒரு மரம் வைக்கலாம் தாராளமாக. அப்படி நீங்கள் கணக்கு பண்ணி வச்சிட்டிங்கன்னா, இப்போ ஒரு நாலு வருஷம் ஆன மரத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
வச்சிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு வந்துட்டே இருக்கும். நமக்கு அது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி நமக்கு ஒரு ஸ்டேஜில் உங்களுக்கு பணம் கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். அதனால இதை கண்டிப்பாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். சந்தன மரம் எப்பெல்லாம் வருதோ அப்போல்லாமே நான் அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன். இப்போ தான் வந்திருக்கு. ஆனாலும் ஒரு இருபது கன்று தான் எனக்கு கிடச்சிது. இதில் இங்கே எனக்கு இடத்துல வைக்கிறதுக்கும் கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்ருக்கேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் இடம் இருந்தாலும் பரவாயில்ல, அதுலேயும் நம்ம வச்சு விட்டோம்னாலும் ஏதோ ஒரு ஒரு அமௌண்ட்டு நமக்கு வந்து ஒரு ஃப்யூச்சரில் கிடைக்கும் இல்லையா? அதனால் சும்மா பல சும்மா நம்ம வந்து நாட்டு மரங்கள் கூட வைக்கலாம். அந்த அழகுக்காக வேறு வேறு செடிகள்லாம் மரங்கள்லாம் வச்சு அந்த இடத்த நம்ம வீண் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நமக்கு எதிர்காலத்தில் வந்து ஒரு உபயோகமாக இருக்கக்கூடிய சந்தன மரம் வச்சோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். நீங்கள் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். ஓ இந்த மரம் வந்து எனக்கு நாலு வருஷம் ஆன மரம். சும்மா வேஸ்ட்டான கண்ணை தூக்கி போட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதுன்னு சொல்லிட்டு. நல்லா கை அகலத்துக்கு நம்ம இறுக்கி பிடிக்கிற அளவுக்கு கீழே வந்து இந்த ஸ்டெம்மு திக்காக இருக்குது. இந்த பாருங்கள் ஸ்டெம்மு நல்லா வளர்ந்துருக்கு. இப்போ இதில் வந்து வாசனையெல்லாம் வராதுங்க. நமக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு மேலே ஆகும்போது தான் அந்த வைரம் பாஞ்ச கட்டைன்னு சொல்லுவாங்க, அதுக்கு மேலே தான் வாசனை வரும். இது நம்ம பர்சனல் யூஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சாம்பிராணி போடும்போது இந்த கட்டைகளை போடுறது அந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து நீங்கள் இது நம்ம வருஷம் போகிறது நமக்கு தெரியாது இல்லையா? அதனால் நம்ம ஒரு விளையாட்டு போல் ஒரு பன்னெண்டு வருஷம் ஓடிடும். அப்போ வந்து ஒரு நல்ல முதலீடாக இருக்கும். கட்டாயமாக இடம் இருக்கிறவங்க அதை பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தி கட்டாயமாக வாங்கி வச்சு பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.